பெரம்பலூரில் ஆணவ குற்றங்களுக்கு எதிராக தனி சட்டம் இயற்றக் கோரி சமூக நீதி கருத்தரங்கம் சங்கர் சமூக நீதி அறக்கட்டளை செயலாளர் கௌசல்யா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்விற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரத்தனவேல், இந்தோ அறக்கட்டளை செல்வகுமார், ஆசிரியர் சிலம்பரசன், பெரம்பலூர் மாவட்ட அமைப்பாளர் பகுஜன் சமாஜ் கட்சி ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கௌசல்யா பேசும்போது, ஆணவ குற்றங்களில் பட்டியல் வகுப்பு இல்லாதவர்கள் பாதிப்படையும் போது அது குறைந்தபட்சம் குற்ற வழக்காக கூட பதியப்படுவதில்லை. ஏனென்றால் குற்றம் நிகழ்த்துபவர்கள் ஒரே ஜாதி சமூகமாகவும் குடும்ப உறவாகவும் இருப்பதாலும் இவை நீர்த்து போகின்றன. இதுபோன்ற செயல்கள் இனி நடைபெறாமல் இருக்கவும், நடைபெற்றால் அதற்கு தண்டனை உண்டு என்ற அரசியலமைப்பு சட்டம் இருக்கும்போது குற்ற செயல்கள் தடுக்கப்படும்.
அவங்க அப்பாவை போய் சிறையில பார்த்தேன் நான். நீ சின்ன வயசுல இருந்து உன் மகளை நீ ரொம்ப நேசிச்சிருக்கிற, நான் விசாரிச்சேன். நீ அவனை அடிச்சது இல்லைன்றாங்க, திட்டினது இல்லைன்றாங்க. உனக்கு மகளை விட ஜாதி பெருசான்னு கேட்டேன். எனக்கு சாமியை விட சாதி பெருசுன்னா.
நிகழ்வில் எவிடன்ஸ் கதிர் பேசும்போது, இந்தியாவில் வன்கொடுமை குறிப்பாக ஆணவ குற்றங்கள் அதிகமாக நிகழும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. ஆனால் அவை முறையாக காவல்துறையால் கையாளப்படுவதும் இல்லை, ஏன் வழக்காக கூட பதியப்படுவதில்லை என்று கூறினார். ஆணவ குற்றங்களுக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும். அப்பொழுதுதான் யார் பாதிப்புக்கு உள்ளானாலும் அல்லது குற்றம் செய்ய முயல்பவர்களுக்கும் அச்சம் உண்டாகும் என்பதை ஆழமாக பதிவு செய்தார். இந்த நிகழ்விற்கு பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சி, க கரூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவர்கள், மாணவிகள், வெவ்வேறு அமைப்பை சேர்ந்த தோழர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்வினை பெரம்பலூர் மாவட்ட எவிடன்ஸ் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தார்கள். முன்னதாக ஜெய்பீம் அறக்கட்டளையின் தலைவர் ராஜா நிகழ்வுக்கு வந்தவரை வரவேற்றார். நிறைவாக மாவட்ட பௌத்த சிறுபான்மை நல உறுப்பினர் போதி பகவான் நன்றி தெரிவித்தார்.